பெண்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான் இங்கு கொடுக்கப்படும். இங்கே கொடுக்கப்படும் கணிப்பு கேரளா மாநிலத்திற்கு மட்டும்தான் பொருந்தும். வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு entertainment video. Hi friends, super win guessing today result பார்த்தீங்கன்னா 910. ஆனால் நம்ம கொடுத்துருக்க போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 9 பாஸு. ஏ போர்டு வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் நம்ம வந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 910. ஆனால் நம்ம கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா 3Dயில் 931, 981ன்னு கொடுத்துருக்கோம். இது அப்படியே பாக்ஸ் கொடுத்துருந்தோம்னா ஏபி ஒரு சூப்பரான வெற்றியாக இருக்கும். நம்ம கொடுக்கல, ஜஸ்ட் மிஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா நேற்று ஒரே ஒரு நம்பர் தான் நம்மளுக்கு வின்னிங் கை விட்டு போச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு நம்பர் தான் கை விட்டு போயிருக்கு. நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட சேனலை பற்றி உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு ஒரு கெஸ்ஸிங் பார்க்கலாம். 1/2026. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா கேரளா பயன்படுத்தி கெஸ்ஸிங் எடுத்துகிட்ருக்கோம். அதனால் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 01, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 65, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 37, ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 63. இது எங்களோட கெஸ்ஸிங்கில் அதிகமாக இருக்கும். உங்களோட கெஸ்ஸிங்கில் இருந்தால் லிமிட்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஎல் ஏர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 8248228818 இவங்ககிட்ட போய் ஒரு ஹேண்ட் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு சாட் அனுப்பிவிடுவாங்க. அதில் ரேட்லாம் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 2:55 வரை இருக்குது. அதுக்குள்ளே உங்ககிட்ட போய் ப்ளே பண்ணுற நண்பர்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணும்போது நம்மளுடைய சேனல் நேம் சொல்லுங்கள். எல்லா லாட்ரியும் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அதனுடைய லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சுருக்கோம். ஜாயின் பண்ணுற நண்பர்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. 3D பார்த்தீங்கன்னா 063, 067, 053, 057. அதே ஒன்று கடத்தில் பார்த்தீங்கன்னா 163, 167, 153, 157. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துடுவாங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துடுவ நண்பர்களுக்கு தெரியும். நம்மளுடைய சேனலை பொறுத்தவரைக்கும் டெய்லி ஒரு போர்டு அல்லது ரெண்டு போர்டு பாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். எந்த நாளுமே மிஸ் ஆகாது. ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க லைக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீக்கில் எப்படியாச்சும் ஒரு மூணு வினிங் தட்டி தூக்கிடுவோம். Superwinguessing வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வெற்றியோடு மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.